வணக்கம் vasigara narbhavi மக்களே. என்னடா எப்போ பார்த்தாலும் இவங்க சமையல் வீடியோ போடுவாங்க, இப்போ என்னடான்னா திடீர்னு ஆர்டர் வீடியோ போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? சொல்கிற மாதிரி பெரிய ஆர்டர் இன்னைக்கு வந்திருந்துங்க. எப்பயுமே நம்மளோட மசால் பொடியை வச்சு குக்கிங் வீடியோ நம்ம நிறையவே போட்டிருக்கோம். அதே போல் cupcakes, cookies, ப்ரௌனிஸ் இந்த மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி அதெல்லாம் அடித்து தூக்குற மாதிரி ஒரு பெரிய ஆர்டர் நமக்கு வந்துச்சுங்க. கஸ்டமர் கேக் 1.5 கிலோ கேக் வேணும், ravaladdu வேணும், கப் கேக் வேணும், cookies வேணும்னு கேட்டிருந்தாங்க. எனக்கும் ஆச்சரியமாக சந்தோஷமாக இருக்கும். உடனே அந்த ஆர்டரை பிக்கப் பண்ணி நானும் உடனே தடபுடலாக வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. கரெக்டாக மதியானம் ஸ்டார்ட் பண்ணி நைட் காலையில் அதிகாலையில் 4 மணிக்கு தாங்க அந்த ஆர்டரவே முடித்தேன். 9 மணிக்கு கஸ்டமருக்கு அழகாக கொடுத்துட்டோங்க. அவங்களும் கேக் வெட்டி பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கு செம்மையாக இருக்குன்னு ஒரு ரிவ்யூவும் கொடுத்தாங்க. என்ன தான் நம்ம ப்ராடக்ட் ஒரு ப்ராடக்ட் நம்ம செஞ்சாலும் நம்மளோட ப்ராடக்ட் கஸ்டமர் கைக்கு போகும்போது தாங்க சந்தோஷமே தெரியுது.